இருக்கிறார். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஒரு நடிகரோ நடிகையோ திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பிரிகிறாங்கன்றதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒரு நடிகர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பேஷனுக்காக சினிமாவுக்கு வந்து அதில் ஜெயிச்சு சாதிக்கணும்னு நினைப்பார். ஒரு நடிகையும் அப்படி தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேஷனை நோக்கி ஓட முடியாது. ஒரு ஸ்டேஜில் அலுப்பு தட்டி சலிச்சு போகிற இந்த உலகத்தில் நம்ம சினிமாவிலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். அந்த விதத்தில் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய நடிகர் நடிகைகளை சொல்லலாம். நிறைய நடிகர் நடிகைகள் கிட்டத்தட்ட 10-15 வருஷம் தான் ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த சலிப்புத்தன்மை அடுத்தடுத்து வேறு லெவல் போகிறதுக்கான விஷயங்களை யோசிக்கிறதுனால இவங்களால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சி அந்த குடும்ப வாழ்க்கையில் பெருசாக ஈடுபட முடியல. ஏன் கிட்டத்தட்ட 29 வருஷமாக உண்டு அந்த ஏஆர் ரகுமானே அவருடைய இசைத்துறையில் தான் சாதிக்கணும்னு சொல்லி இருந்ததுனால அவரால் பெருசாக அதில் ஈடுபாடு கொடுக்க முடியாத ஒரே காரணத்துக்காக தன்னோட மனைவியை பிரிஞ்சு இப்போ இருக்கார்.